சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை பாதை அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணோம். அதாவது நீங்கள் ஒரு கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணக்குள்ளேயும் சரி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தை வச்சு தான் இந்த நட்சத்திரம் அப்படின்றது கணிக்கப்படுது. நட்சத்திரத்தின் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய திசைகளை எடுத்து சொல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் டக்குன்னு ஒரு மாறுதல் வருது அப்படின்னு காரணம்னா ஸோ அதுக்கு நட்சத்திரம் தான் காரணம். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழ்நிலையில இருக்கிற ஒருத்தர் ரொம்ப அபூர்வமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாரு. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள்ல இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடனாளியா ஆயிட்டு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும், அதே மாதிரி தொழில் முடக்கங்கள் ஏற்படுறது, வருமானமே இல்லாம அவங்க வேற வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, ஸோ இதற்கெல்லாமே காரணம் அப்படின்றது வந்து திசைகள் அப்படின்றதான். உங்களுடைய படிப்பாகட்டும், காதல், திருமணம், சம்பாத்தியம், வேலைக்கு போய் சம்பாதிக்கலாமா, தொழில் செய்து சம்பாதிக்கலாமா, ஸோ திருமணம் எப்ப நடக்கும், கடன் வருமா, வீடு எப்ப கட்டலாம், எந்த மாதிரியான வீடுகள் கட்டலாம், குழந்தை பேரு இருக்குமா, குழந்தைகளால் ஆதாயம் இருக்குமா, ஸோ நண்பர்கள் உறவுகளுக்குள்ளான உங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை, ஸோ இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்ணயிக்கிறது அப்படின்றது கிரகங்கள். அதே மாதிரி அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு திசாநாதர்களாக செயல்படுவார். அப்போ உங்களுடைய லக்னத்தை அடிப்படையாக வைத்து செயல்படக்கூடிய அந்த திசாபுக்திகளின் வழியா நீங்க உங்களுடைய லைஃப்பை எப்படி நடத்துறது அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம ஜோதிடத்தை பார்க்குறோம். முன்கூட்டியே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இது வந்து உங்களுடைய லைஃப்பை பிளான் பண்ற ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய லைஃபோட அடுத்த கட்ட அடியை நீங்க எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத இந்த ஜோதிடத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ பரணி நட்சத்திரம், நட்சத்திரங்களோட வரிசையில இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் பரணி நட்சத்திரத்தின் அதிபதி. ராசி அதிபதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய். அதாவது பரணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களுமே மேஷ ராசியில் வரும். இந்த மேஷ ராசி அதிபதி அப்படின்றவர் செவ்வாய். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணம் அப்படின்றது பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்த ஒரு கலவையாக அந்த நபர் அப்படின்றவர் இருப்பாரு. நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம், அதாவது பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பரணியில பிறந்துட்டா நம்ம லைஃப் முழுக்க ஒரு ராஜாவா தான் வாழ போறோமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். ஸோ அதற்கான முழு அர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது உலகை ஆளும் தனனாக இல்லாவிட்டாலும் ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை மனநிறைவாக வாழக்கூடியவர்கள் தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த பரணி அப்படின்றது சுக்கிரனுடைய ஆளுமையில வர்றதுனால பார்க்கறதுக்கு ஒரு வசீகரமான தோற்றம் இருக்கும், கவர்ச்சியா இருப்பாங்க, ஸோ அழகா இருப்பாங்க. அதே மாதிரி அழகை விரும்பக்கூடிய நபர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லைஃப்ல நிச்சயமா ஒரு உயர்வான வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஸோ சுகபோகங்களை எல்லாமே நம்ம அனுபவிச்சிடணும். இந்த வாழ்க்கையில எந்த மாதிரியான இன்பங்கள் கிடைக்குதோ ஸோ அது எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவர்களுடைய மனசுக்குள்ள இருக்கும். ஸோ கொஞ்சம் எமோஷ்னல் பேர் வழிகள் தான் பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் வந்து பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பை கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போகலாம் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு பின்னாடி சொல்லிடுறேன். தோல்விகள் வந்தால் கொஞ்சம் தாங்க முடியாத மனநிலை வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலுமே தனித்துவம் உங்களுக்கு இருக்கும். எதை பார்த்தாலுமே தனித்து செயல்பட விரும்புவீர்கள். எந்த துறையிலையா இருந்தாலும் உங்களுக்கு அப்படின்னு தனி பேர் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தாவே ஒரு யூனிக்காக இருக்கணும். அதே மாதிரி பார்த்து பார்த்து கட்டுவீங்க. ஒரு வீடு கட்டுறதுனா கூட அட்ராக்டிவிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மன எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் நீங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே அசீகரமாக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர் தான். அதே மாதிரி ரொம்ப அன்பாக இருப்பீங்க. ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன் உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், எல்லாரையுமே நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய குழந்தைகளை அன்பாக பார்த்துக்கணும். உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ லைஃப் பார்ட்னரை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதியாக வர்றதுனால செவ்வாயின்றவர் பார்த்தீங்கன்னா தனித்தன்மை கொண்ட ஒரு கிரகம். அப்போ உங்களுக்கும் அந்த ஸ்பெஷலான ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்றத எதிர்பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்குன்ற ஒரு கௌரவத்தை கொடுக்கணும், உங்களுக்குன்ற ஒரு தனித்த மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தனித்து முடிவெடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இது ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு தான் நம்ம அந்த முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய அறிவுக்கு எட்டின வரைக்கும் தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுத்து அதை மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதே மாதிரி தான தர்மம் செய்யறதுல ரொம்ப விருப்பம் இருக்கும். கர்ணன் மாதிரி. ஸோ உங்ககிட்ட யாராவது இல்லை அப்படின்னு வந்து கேட்டால் உங்களோட மனசு தாங்காது. ஸோ அதை வந்து எடுத்து கொடுத்துருவீங்க. மற்றவங்க வீட்டில் ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்குது, அவங்க ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு தான் நடந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறது. அதாவது உங்களுக்கு நடந்த மாதிரியும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நடந்த மாதிரியுமே அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு அக்கம் பக்கத்தினருக்காக இருக்கட்டும், உறவுகளுக்காக இருக்கட்டும், ரொம்ப ஆறுதலை தரக்கூடிய நபர்கள். கடுமையான மனோதைரியம் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு 4-5 பேருக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஸோ அந்த இடத்துல நீங்களும் இருக்கிறீங்க அப்படின்னா 4 பேரையும் நீங்கள் ரெக்கவர் பண்ணி ஸோ அந்த சமயத்தில் கூட என்ன செய்யணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு மூளைக்கு எட்டுரும். என்னடா அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சிலரெல்லாம் பயந்து அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மயங்குறவங்க கூட இருப்பாங்க. பட் பரணி நட்சத்திரம் வந்து அப்படி கிடையாது. பயங்கரமான ஒரு மனோதைரியம் ஜாஸ்தியான நபர்கள் தான், முடங்கி இருக்கிற நபர்கள் எல்லாம் கிடையாது. தன்னோட சார்ந்தவர்களை எந்த நிலையிலும் தன்னால் முடியும் அப்படின்னா எந்த நிலையிலையுமே அவங்கள வந்து ரெக்கவர் பண்ணி சேவ் பண்ணிடுவாங்க இவங்க. விடாமுயற்சி அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், பயங்கரமான ஒரு ஆளுமை தன்மை இவங்க கிட்ட இருக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி அப்படின்றதுனால நேச்சுரலாகவே இவங்களுக்கு இந்த டான்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறது, டெக்ஸ்டைல்ஸ் வச்சு நடத்துறது, ஒரு பேக்கரி வச்சு நடத்துறது, ஷோரூம் வச்சு நடத்துறது, இதெல்லாமே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக வச்சுருப்பாங்க. உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனிப்பு அப்படின்றது இவங்களுக்கு பிடிச்ச உணவாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ பாசிட்டிவான விஷயங்களை நான் சொல்லிட்டேன். ஸோ நெகட்டிவாக சில விஷயங்களை சொல்லணும். அதாவது நெகட்டிவ் அப்படின்றத நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, சில விஷயங்களை லைஃப்பில் நீங்கள் நிச்சயமாக மாற்றி தான் ஆகணும். ஏன்னா பரணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எமோஷ்னல் பாண்டிங். அதாவது ஃபேமிலியில் எல்லார் மேலேயும் அக்கறையாக இருப்பீங்க, அன்பாக இருப்பீங்க, பாசமாக இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே ஓகே. பட் ஆனால் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாது, அது தப்போ சரியோ. பட் ஆனால் அடுத்தவங்களோட மனநிலையை வந்து நீங்கள் யோசிக்கணும் இல்லைங்களா? அதை வந்து யோசிக்க தவறக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் பாசம் வச்சுருக்கிறது எல்லாமே சரி, ஆனால் உங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது கணவனாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம். ஸோ இதில் யார் வேணாலுமே இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் அந்த மனிதருடைய மனம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் நிச்சயமாக சிந்திச்சு ஸோ அவங்களுடைய ஆலோசனையும் கேட்டு முடிவெடுக்கணும். தேவையில்லாத ஒரு வெட்டி கௌரவம் அப்படின்ற விஷயத்துக்காக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல் அவங்கள வந்து நீங்கள் காயப்படுத்திடுவீங்க. ஸோ இந்த ஆட்டிடியூடை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக போய் ரொம்ப எமோஷ்னல் ஆகி ஒருத்தவங்களை திட்டுறது, அப்புறம் அப்படியே டவுன் ஆகி ரொம்ப அவங்க மேலே அன்பாக இருக்கிறது. ஸோ இந்த ஒரு டிஸ்டன்ஸ் இதுவுமே வந்து உங்களுக்கு இப்படி நடந்துக்கக்குள்ள ஒன்றுமே தெரியாது. பட் மற்றவர்களுடைய பார்வைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபர் இப்படி இருக்கிறாரு, இவரை நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான தாட் தான் அவங்களுக்கு இருக்கும். இது வந்து கடைசி கட்டத்தில் உங்களுடைய லைஃப்பில் இது ரொம்ப உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான ஆட்டிடியூட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா லைஃபோட எண்டில் சில விஷயங்களை வந்து ஒரு நல்ல மனிதர்களை நீங்கள் இழந்துருவீங்க. தேவையில்லாத ஒரு கர்வத்தினாலும் தேவையற்ற ஒரு கௌரவம் அப்படின்ற விஷயத்தினாலும் நல்ல மனிதர்களை நீங்கள் வாழ்க்கையில் இழக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி எதையுமே கையில் பிடிச்சு வைக்கணும் அப்படின்றத வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக நினைக்காதீங்க. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கீங்க, பாசமாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த அன்பு அப்படின்றது அவர்களுடைய நல்லதையும் நீங்கள் வந்து நினச்சி பார்க்கணும். ஸோ அவங்களுடைய மனநிலையையும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா ஸோ நிச்சயமாக இது உங்களுக்குமே வரக்கூடிய காலங்களில் நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ அதனால் பரணியில் பிறந்தவங்க இதை கொஞ்சம் யோசிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு திசையாக வரக்கூடியது அப்படின்றது சுக்கிரனுடைய திசை. ஏன்னா பரணின்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த சுக்கிரனுடைய மொத்த தசா ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 20 வருடங்கள் சுக்கிரனுடைய தசா அப்படின்றது இருக்கும். ஸோ இதில் வந்து சந்திரன் பரணி நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில், அதாவது 4 பாதத்தில் எந்த பாதத்தில் நிற்கின்றாரோ அதை பொறுத்து அந்த பிறப்பு தசாவினுடைய இருப்பு அப்படின்றது வந்திருக்கும். ஒரு குழந்தை வந்து 15 வருட சுக்கிர திசை இருப்புல பிறக்குது அப்படின்னா ஸோ 15 வயது வரைக்கும் இந்த சுக்கிர திசை அப்படின்றது வந்து இந்த குழந்தைக்கு போகும். ஸோ சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா, நல்ல பிளேஸ்ல உங்க ஜாதகத்துல இருக்கக்குள்ள நிச்சயமாக உங்களுடைய தாய் தந்தையர்கள் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடியது. அதே மாதிரி நிச்சயமா ஒரு வீடு கட்டுற யோகம் இருந்திருக்கும். சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா கார், பங்களா, வீடு, வசதி வாய்ப்புகள், அதே மாதிரி ஒரு ஜாலியான லைஃப் அப்படின்றத வந்து அந்த 15 வயது வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம் துலாம் லக்னமாகவே இருந்து சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறது, ஆட்சி பெற்று இருக்கிறதெல்லாம் இருக்கக்குள்ள ஸோ மிகப்பெரிய யோகம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போது சுக்கிரனுடைய நிலையை வைத்து 15 வரைக்கும் இதில் படிப்பு எல்லாமே வந்து வந்துடும். ஏன்னா 15 வயது வரைக்கும் ஒரு குழந்தை பிறந்து படிக்கிற வயது தானே, பள்ளி படிப்பை முடிக்கிற தருணம் 17 வயதுலெல்லாம். அப்போ இந்த 15 வயசுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக போகும் சுக்கிர திசை நல்லா இருந்தது அப்படின்னா. ஸோ உங்களை சுற்றி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் இருக்கிறது, நிறைய ஷேர் பண்ணிப்பீங்க. அதாவது உங்கள் மூலியமாக பயனடையக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அந்த சின்ன வயசுலேயே. மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். இதே சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா ஒரு வறுமையான நிலையை காமிக்கிறது, அதே மாதிரி எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு சூழலை கிரியேட் பண்றது எல்லாமே சுக்கிரன் நல்லா இல்லாதக்குள்ள வரும். சுக்கிரன் உச்சமா இருக்கு, ஆட்சியா இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும், இன்னொரு பக்கம் பெண் குழந்தைகளாக இருக்கின்ற பட்சத்துல ஒரு கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது காதல், காமம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால நிச்சயமாக உங்களுடைய குழந்தையின் மேல நீங்க ஒரு கண் வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ 15 வயது வரைக்கும் இந்த சுக்கிர திசை முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய திசை 6 வருடம். அப்போ 15ல இருந்து 6 வருடம் அப்படின்றது 21 வயது வரைக்கும் சூரியனுடைய திசை இருக்கும். ஸோ சூரியனை பொறுத்த வரைக்கும் இப்போ தந்தையை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் நல்லா இருக்குது. 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல உங்களுடைய லக்னத்துக்கு இருந்தால் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுவும் சிம்ம லக்னமாக நீங்கள் இருக்கிறீங்க, சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக அரசாங்கத்தில் ஒரு பதவி கிடைக்கிறது. சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கக்குள்ள அரசாங்கத்தினால வலு இருக்கிறது, இல்லை வேலைக்கு போகிறது, படித்து முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போகிறது. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு கல்லூரி படிப்பு தான் வரும் இந்த 21 வயது வரைக்கும். ஸோ இப்போ அறிவுபூர்வமான விஷயங்களில் செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சேர்க்கை இருந்து புதாதித்ய யோகம் எல்லாம் இருக்கக்குள்ள சிறப்பாக செயல்படும். அப்போது நல்லா ஃப்ரீ சீட் கிடைக்கிறது, காலேஜில் நல்ல காலேஜ் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சூரிய திசையில இருக்கும். இப்போது இந்த வயதில் இப்போ சூரியன் சரியில்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ படிக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதே மாதிரி தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படும். சிலர் எல்லாமே சூரிய திசையில தந்தையை இழக்கிறாங்க அப்படின்னா இந்த சூரியன் அந்த இடத்துல வலுவில்லாமல் போறதும் ஒரு காரணமா இருக்கும். இப்போ 21 வயது வரைக்கும் சூரிய திசை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 வருடம் அப்படின்றது சந்திர திசை. சந்திர திசை 10 வருடம் அப்படிங்கிறதுனால சந்திரன் மனோகாரகன். ஸோ உங்களுடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடு தான் இந்த சந்திரன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறையக்கூடாது. முக்கியமாக 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல இந்த சந்திரன் இருக்கக்குள்ள ஒரு அதிகப்படியான மன அழுத்தத்தை தரது, மனோ சஞ்சலத்தை தரது. இந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் லவ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். காதல் தோல்வியை ஏற்படுத்துறது, காதலில் ஒரு வழியை ஏற்படுத்துறது, நண்பர்கள் மூலமாக ஒரு வழியை ஏற்படுத்துறது. அம்மாவை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அப்படின்றது வந்து தாய்க்காரகன். இந்த 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள தாயை விட்டு பிரியக்கூடிய ஒரு வழி, தாயாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. சிலருக்கு சந்திரன் சரியில்லை அப்படின்னா தாயை விட்டு முழுமையாக பிரியக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல சந்திரன் இருக்குது, உங்களுடைய மனசை நீங்க ரொம்ப தெம்பா வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிச்சயமாக இந்த 10 வருட காலகட்டமும் நீங்க யோகா பண்ணுங்க. இந்த தியானம் பண்றது அப்படின்றது ரொம்ப சிறப்பான விஷயம். தினமும் பண்ணுங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிக்கக்குள்ள ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் 1 மணி நேரம் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் தியானம் பண்ணீங்க அப்படின்னா அந்த சந்திர திசையை நீங்கள் ஈஸியாக கடந்து விடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலுமே உங்களுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படின்றது ரொம்ப ஒரு குரூஷியலான காலகட்டம் இல்லைங்களா? ஏன்னா படித்து முடிச்சிருவீங்க, ஒரு வேலையை தேடுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்றதும் அதில் தான் இருக்கும், தொழில் அப்படின்றதும் அதில் சந்திர திசையில் இருக்கும் இல்லைங்களா? இப்போ மனசை வந்து ரொம்ப திடமாக வச்சுக்கணும், தெளிவாக வச்சுக்கணும் அப்படின்றதுனால மெடிடேஷன் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ இதுவே உங்களுக்கு சந்திரன் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறைகளில் ஒரு ஈடுபாடை கொடுத்துருவாரு. அதே மாதிரி டெக்ஸ்டைல் சம்மந்தமான விஷயங்கள், மனசை ரொம்ப தெளிவாக வச்சுக்கிறது, டெசிஷன் ரொம்ப சூப்பராக எடுப்பீங்க. டெசிஷன் மேக்கிங் அப்படின்றது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ குருவெல்லாம் சந்திரனை பார்த்து உங்களுக்கு சந்திர திசை நடக்கக்குள்ள ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஒரு ஆலோசனை கூறக்கூடிய நபராக இருப்பீர்கள். ஸோ இதெல்லாமே வந்து சந்திர திசையில நீங்கள் பார்த்துக்கணும்.
மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசை அலப்பாய விட்டுறாதீங்க சந்திரன் வீக்காக இருக்கக்குள்ள. ஏன்னா இந்த சந்திர திசை அப்படின்றதான் திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசையம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 12, 8 எல்லாம் சம்மந்தப்படக்குள்ள திருமணம்ன்றதே தள்ளிட்டு வந்துடும். ஸோ அடுத்த திசைக்கு வந்துடும் அது. அப்போ சந்திர திசையிலேருந்து உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசைக்கு வந்துடும். இப்போ 31 வயசுக்கு மேலே உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குது. செவ்வாய் திசை அப்படின்றது 7 வருடங்கள். அப்போது 38 வயது வரைக்கும் இந்த செவ்வாய் திசை. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஒரு பாவ கிரகம். ஸோ அந்த பாவ கிரகமாக இருக்கிறதுனால உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறது சிறப்பு. அதாவது 3, 6, 10, 11. ஸோ இந்த உபஜயஸ்தானங்கள்ல செவ்வாய் இருந்து உங்களுக்கு திசை நடத்துச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன்களை செவ்வாய் உங்களுக்கு செய்வார். அப்போ உபஜயஸ்தானங்களில் இருந்து திசை நடத்தக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை செய்வார். அப்போ செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னா உறவுகளோட ஒரு புரிதல் ஏற்படுறது, உறவுகள் வழியில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி. சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தை அமைத்து தரக்கூடிய விஷயம். செவ்வாய் நல்லா இருக்கிறாரு, குருவினுடைய தொடர்பை பெற்றிருக்கிறாரு அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ மிக நல்ல கணவன், மிக அருமையான கணவன், தன்னுடைய சுய சம்பாத்தியத்தால் உயரக்கூடிய கணவன் எல்லாருமே கிடைப்பாங்க. ஸோ ஏன்னா செவ்வாய் குரு அப்படின்றது செவ்வாய் தான் பெண்ணுக்கு வந்து களத்திரக்காரகன் அப்படின்ற பட்சத்துல ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்துல சரியில்லாத இருக்கக்குள்ள 8, 12 எல்லாம் சம்மந்தப்படக்குள்ள ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்களை போகக்குள்ள ரொம்ப கவனமா இருங்க. ஸோ இந்த பீரியட் அப்படின்றது ரொம்ப அதிகப்படியான கோபம் வரும். ஏன்னா செவ்வாயின்றது ஆக்ரோஷம், அதே மாதிரி அதிகப்படியான கோபம், முரட்டுத்தனம். ஸோ மற்றவங்க கிட்ட எந்த ஆலோசனையுமே கேட்டு செய்யாது இந்த செவ்வாய் அப்படின்றது. அதனால ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லாத நிலையில. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 38 வயதிற்கு மேலே ராகு திசை அப்படின்றது 18 வருடங்கள். அப்போ 56 வயது வரைக்கும் இந்த ராகு திசை. செவ்வாய் திசையை பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்தை கொடுக்கணும், உங்களுக்கு குழந்தையை கொடுக்கணும் இல்லைங்களா? சிலருக்கெல்லாம் திருமணம் முடிஞ்சிடும், குழந்தையும் கொடுத்துரும். அதற்கடுத்து வரக்கூடிய இந்த ராகு திசை அப்படின்றது ராகு உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரு, வீட்டில் இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கோங்க. பொதுவாக ராகு 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்கக்குள்ள அதிகப்படியான தீமை கிடையாது. ஏன்னா இது ஒரு இயற்கை பாவ கிரகம் அப்படின்றதுனால உபஜயஸ்தானங்கள்ல இருக்கக்குள்ள சிறப்பான விஷயங்களை தான் செய்வார். ஸோ குருவினுடைய தொடர்பு பெற்று இந்த ராகு திசை நடக்கக்குள்ள உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு டக்குன்னு ஒரு ஹைக்கு தூக்கி விடும் பார்த்தீங்களா? இதெல்லாம் ராகு தான். அதே மாதிரி சூதாட்டமாக இருக்கட்டும், ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், திடீர்னு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே இந்த ராகு தான். அப்போது ராகு திசையில பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தவங்க ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பாங்க, திடீர்னு ஒரு பணக்காரங்களா இருப்பாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கான நிலை வேறாக இருந்திருக்கும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வேற மாதிரியா இருந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி சடனாக ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும் இந்த ராகு திசை அப்படின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை அப்படின்றது ரொம்ப சிரமங்களை தரும். அதாவது ஒரு இடத்துல இருக்க விடாது ராகுன்றது. ஊர் ஊராக சுத்த வைக்கக்கூடிய விஷயம், குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, வேலை நிமித்தமாக வெளியில போய் வேலை செய்யறது, புத்திர சோகம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களையுமே ராகு ஏற்படுத்திவிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 56 வயதிற்கு மேலே 16 வருடங்கள் அப்படின்றது இந்த குரு திசை. குரு திசை அப்படின்றது 72 வயசு வரைக்கும் நடக்கும். ஸோ 72 வயதுக்குள்ள இந்த குரு திசை நடந்து குரு நல்லா இருக்கிறாரு, உச்சமாக இருக்கிறாரு, ஆட்சியாக இருக்கிறாரு, உங்களுடைய லக்னத்திற்கு ஃபேவராக ஒரு நண்பராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், குரு மிக்க நல்லதை செய்வார். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ராகு திசை வரைக்குமே கஷ்டப்படுவாங்க. குரு திசையில் ஒரு வீடை கட்டிடுவாங்க, கடனெல்லாம் அடைச்சிடுவாங்க, பெயர் புகழ்மிக்க ஒரு மனிதராக வாழ்வாங்க. ஸோ இதெல்லாமே அந்த கடைசி காலகட்டத்தில் கொண்டு போய் வச்சிருப்பாரு கடவுள். ஸோ அப்போ அந்த குரு திசை வந்து அந்த மனிதருக்கு நல்லா இருக்கும். ஸோ அப்போ தான் நிலையா ஒரு இடத்துல இருந்து நிலையா ஒரு வீடு கட்டி குழந்தைங்களோட சந்தோஷத்தை அனுபவித்து வாழக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே குரு திசையில் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பயனடையக்கூடிய விஷயம், குழந்தைங்க நல்லா பார்த்துக்கிறது, குழந்தைகளோட அன்பும் ஆதரவும் கிடைக்கிறது எல்லாமே ஸோ குரு நல்லா இருக்கக்குள்ள உங்களுக்கு இந்த குரு திசையில் கிடைக்கும். சப்போஸ் சிலருக்கு குரு சரியில்லை அப்படின்னா பிள்ளைகளின் வழியே உங்களுக்கு பிரிவினையை ஏற்படுத்தி விடுவார். மெயின் பார்த்தீங்கன்னா குரு சரியில்லைன்னா புத்திர சோகம் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் கஷ்டம், பண கஷ்டம், உடல்ல பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள் வர்றது, லிவர் ப்ராப்ளம் வர்றது, மஞ்சள் காமாலையால் அஃபெக்ட் ஆகிறது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இந்த குரு திசை கொடுக்கும் குரு சரியில்லை அப்படின்னா. சப்போ இந்த குரு திசை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. குரு நல்ல இடத்துல இருக்கிறாரா, ஸோ உங்களுடைய செயல்பாடுகள்லையே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் குரு எப்படி இருக்கிறாரு அப்படின்றத. இதில் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு 2 ஆதிபத்தியத்திற்கு வருவார். அதாவது 5, 8க்கு வர்றதுனால நிச்சயமாக அவர்கள் புத்திர வழியில ஒரு சோகத்தையும் சிரமத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அதாவது வரவையும் அவங்க குழந்தைங்க மூலியமா அனுபவிக்கணும், அதாவது இன்பத்தையும் அவங்க மூலியமா தான் அனுபவிக்கணும், துன்பத்தையும் அவங்க மூலியமா தான் அனுபவிக்கணும். அவமானம் கஷ்டம் அப்படின்றதும் குழந்தைங்க தான் இவங்களுக்கு சம்பாரிச்சு தருவாங்க. ஆனால் குழந்தைகள் மூலமாக ஏதாவது பிரச்சனையும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து 5, 8க்கு அதிபதியாக சிம்ம லக்னத்திற்கு குரு வர்றதுனால தான் இந்த பிரச்சனை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 72 வயது வரைக்கும் குரு திசை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் 19 வருடம் அப்படின்றது சனி திசை இருக்கும். இது வந்து 91 வயது வரைக்கும் சனி திசை அப்படின்றது இருக்கும். சனி அப்படின்றவர் ஒரு ஜாதகத்தில் ஆயுள்காரகன். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கிறாரு அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய அந்த கடைசியான ஒரு வாழ்க்கை பயணம் அப்படின்றது இருக்கும். ஸோ அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நல்லா, சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கும், வீக்காக இருக்கும். அந்த தருணத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ முடிந்த வரைக்கும் பெண்களை வந்து உங்கள் வீட்டில் மதித்து நடக்க பழகிக்கோங்க. ஸோ பெண்களை நிந்திக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிரதோஷம் உங்களுக்கு செயல்படாது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்ணடிமை அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ பெண்களை எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்ய விடாமல் அவர்களை கொத்தடிமைகளாக நடத்துறதெல்லாம் இன்றைக்குமே நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி சுக்கிரதோஷம் இருந்தது அப்படின்னா பெண்களை ரொம்ப அதிகப்படியான கொடுமைப்படுத்தாதீங்க. ஸோ அவர்களுடைய ஆசாபாசங்களையும் மதித்து ஸோ அவர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து நீங்கள் இருந்துட்டீங்கனாலே இந்த சுக்கிரதோஷம் ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி முடிஞ்சால் கல்யாணம் நிலையில் இருக்கிற ரொம்ப கஷ்டப்படுற பெண்ணுக்கு நீங்கள் ஒரு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம், திருமணத்திற்கான உதவிகளை செய்யலாம். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு அந்த சுக்கிரதோஷத்தினோட வீரியம் அப்படின்றது வந்து குறையும். அதே மாதிரி சூரிய திசையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் சரியில்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேளுங்க. ஸோ அதே மாதிரி முடிஞ்சால் சூரியனுடைய கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு சந்திரன் தான் ரொம்ப வீக் அப்படின்னு சொல்லுவோம். சந்திர திசை உங்களுக்கு சரியில்லை அப்படின்னாலே சந்திரகாயத்ரி மந்திரம் பௌர்ணமி நாட்களில் படிங்க. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட வேணாம். 108 முறை சந்திரகாயத்ரி மந்திரத்தை படிச்சுட்டு அன்னைக்கு முழுதும் விரதம் இருக்கலாம், இல்லை பழம் நீங்கள் சாப்பிடலாம். ஸோ சாப்பிட்டு நைட்டு உங்கள் வீட்டு மாடியில் நிலாவை பார்த்து 108 முறை சந்திரகாயத்ரி மந்திரம் சொல்லிட்டு அந்த நிலா வெளிச்சத்தில் ஒரு மணி நேரம் உட்காருங்க. ஸோ ஒரு மணி நேரம் கண்ணை மூடி அமைதியாக தியானம் பண்ணுங்க. ஸோ மனசு தெளிவாயிடும். இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள் சந்திர திசை முடிகிற வரைக்கும். அதே மாதிரி பெருமாளுடைய வழிபாடையும் நீங்கள் வந்து சனிக்கிழமைகளில் ஸோ ரெகுலராக பண்ணுறது நல்லது. மலை கோவில்களுக்கு போயிட்டு வாங்க அடிக்கடி. பௌர்ணமியில் மலை கோவில், இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது எல்லாமே சிறப்பான விஷயம். இப்போ மலை கோவில்களுக்கு போயிட்டு மலை கோவிலில் இருக்கிற இறைவனுடைய தரிசனம் எல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். தினமும் விபூதி அணிஞ்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறதுன்றது சிறப்பான விஷயம். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர திசை உங்களுக்கு வீக்கான்னு சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் தான் உங்களுக்கு உகந்த கடவுள். ஸோ செவ்வாயால் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஒரு சிலருக்கு விபத்துகள் ஏற்படுது, எனக்கு கடன் அதிகமாகிடுச்சு, இல்லை எனக்கு நிறைய பிரச்சனையாக இருக்குது, உடல் ஆரோக்கிய குறைபாடு இப்படின்னு நினைக்கிறவங்க முருகனுடைய தரிசனத்தை பெறலாம். அதாவது செவ்வாய்க்கிழமைகளில் கிருத்திகை விசாக நட்சத்திர நாட்களில் முருகனுடைய வழிபாடை ரெகுலராக பண்ணுங்க. முடிஞ்சால் திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வர்றது அப்படின்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு திசை. ராகுவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு தான் மிக மிக சிறப்பான வழிபாடு. அந்த அம்பாள் தான் உங்களுக்கு ராகு வீக்காக இருந்தாங்க அப்படின்னாலே அம்பாளுக்கு, துர்க்கை அம்பாளுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுங்க. தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமைகள் ஏற்றுங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக 9 வாரம் நீங்கள் தொடர்ந்து ஏற்றிடுவீங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இழுக்கும். ஆனால் முயற்சிகளை வந்து நீங்கள் கைவிட்டுறாதீங்க. ஸோ ரெகுலராக துர்க்கை அம்மனுடைய வழிபாடு செவ்வாய் வெள்ளி ராகு காலத்தில் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச பொருட்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரெண்டாக புழிஞ்சிட்டு அதில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அம்பாலை வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த நெகட்டிவான விஷயங்களை ஓரளவு கண்டிப்பாக குறைப்பாங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம்.